கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட்டங்கள் களை கட்ட தொடங்கியுள்ள நிலையில் சென்னை கிண்டியில் உள்ள லீ ராயல் மெரிடியன் நட்சத்திர ஹோட்டலில் பிரம்மாண்டமான கிறிஸ்துமஸ் மரத்திற்கு ஒளியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை வலியுறுத்தும் வகையில் தயாரிக்கப்பட்ட ஹோப் என பெயரிடப்பட்ட பிரம்மாண்டமான கிறிஸ்துமஸ் மரத்திற்கு ஒளி ஏற்றி பண்டிகை கொண்டாட்டங்களை தொடங்கினர். வெகு சிறப்பாக நடைபெற்ற இந்நிகழ்வில் கிறிஸ்துமஸ் பாடல்கள், லீ ராயல் மெரிடியன் ஊழியர்களின் உள்நாட்டு கலாச்சார நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றன. பொதுமக்கள் மற்றும் விருந்தினர்கள் பெருமளவில் பங்கேற்ற இந்நிகழ்வில் சாண்டா உடை அணிந்து பெண்கள் கிறிஸ்துமஸ் நடனம் ஆடினர். மேலும் சாண்டா கிளாஸ் வருகையால் குழந்தைகளும் மகிழ்ச்சி அடைந்தனர்.
இது வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ லைட்டிங் இவெண்ட்டு. இது ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இதெல்லாம் 900 கேஜிஸோட பழைய கிளாத், டிஸ்கார்டட் கிளாத் வச்சு இந்த ட்ரீ பண்ணியிருக்கோம். இந்த ட்ரீ வந்து இது ஸ்பெஷல்னா, it is hope giving for the world. இதில் discard sustainability, we want to do a sustainability Christmas tree எங்கள் ஹோட்டலுக்கு. ஆனால் ஸ்பெஷலாக பண்ண ட்ரீ இது. இது வந்து மொத்தம் 21 அடி ஹைட் உள்ளது. ஸோ எல்லா வருஷமும் நாங்கள் வந்து we going to be sustainable to save the world. இதான் ஸ்பெஷல். இதுக்கு ட்ரீயோட பேர் வந்து ஹோப்.